எல்லாருக்கும் வணக்கம் எப்பவுமே வந்து டைரக்டர் சாரும் சிவாக்கு நடுவுல வந்து பேசக்கூடாது ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லா பேச வரும் எனக்கு தான் வந்து எக்ஸ்ட்ரா நோவீஸாகவே இருக்கு எனக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் ரொம்பவே சந்தோஷமான இருந்த விஷயம் வந்து நம்ம படம் ஆரம்பிக்கும் போது ஒரு இம்பாக்ட் ஆடியன்ஸ்ல கிரியேட் பண்ணணும்னு நினைப்போம்ல அது அந்த ஹண்ட்ரட் டூரட் பிளாக் பஸ்டர் அந்த மாதிரி இல்ல படம் பண்ண போது இன்டென்ஷனும் ஒன்று இருக்கும் படம் அடிச்ச எல்லாத்துக்குமே அது இருந்துச்சு வெரி ரேர்லி இந்த மாதிரி ஒரு படம் நம்மளால பண்ண முடியும் எங்க ஒரு கேரக்டரும் அவங்களோட கேரக்டருக்கு ரொம்ப ட்ரூவா இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு எழுத்து எழுதி இருக்கணும் நான் அதான் அவர்கிட்ட ராஜ்குமார் கிட்ட அவர் வந்து ஒரு ஃபிளை ஆன வால் மாதிரி அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டா அப்சர்வ் பண்ணுவாங்க ஜட்மெண்ட் சைட் எடுத்து அது எதுவுமே இல்லை ஒரு ஒரு கேரக்டருக்கும் வந்து அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் அவங்களோட ப்ரசன்ஸை வந்து காத்த வைப்பாங்க இது வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணிருக்குன்னா எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இப்ப ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணாங்க ரிலீஸ் ஆன அவங்களோட அப்பாவும் வந்து இறந்திருக்காரு பட் அவர் வந்து ஆர்மியில இருந்து இல்ல ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்து அப்போ அவங்க சொன்னாங்க நிறைய நாளுக்கு எனக்கு கோவமா இருந்துச்சு அம்மா மேல ஏன்னா அவங்களோட தாத்தாவும் வந்து ஒரு பெரிய சாதனை பண்ணிருந்தாங்க அதனால அவங்க ஃபேமிலி இருக்கிறவங்க வந்து சோசியல் சர்வீஸ்ல இருந்த ஒரு ஒரு ஃபேமிலி அப்போ இந்த சில சட்டத்துல வளர்ந்ததுனால அவங்களுக்கு ரொம்பவே ஒரு ஏக்கமா இருந்துச்சு அப்பா எதுக்கு என் கூட அப்பா எதுக்கு எனக்காக இது பண்ணல அம்மா எதுக்கு அப்பா எப்படி விடுறாங்க அப்படின்ட்டு எனக்கு நிறைய வந்து ஹீல் ஆன மாதிரி இருந்துச்சு என்னோட அம்மாவோட பெர்ஸ்பெக்டிவ் படத்தை ஆரம்பிச்சேன் அதுக்கப்புறம் எனக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு சமூகத்துக்காக வந்து போராடுற எந்த இண்டிவிஜுவலா இருக்கட்டும் அது ஒரு என்ஜிஓ இருக்கட்டும் இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு விஷயம் சண்டை போட்டு நம்ம யாராவதுக்காக வந்து கொண்டு வந்து கொடுக்கணும் இருக்கட்டும் சோ ஒரு ஒரு ஆளு வந்து இன்னொரு தீவனுக்காக பண்ற விஷயம் விஷயத்த வந்து ஐ திங்க் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தாங்க என்னோட அம்மா கூட நான் கொஞ்சம் சண்டை போட்டிருந்தேன்ட்டு ஸோ இந்த லாட் ஆஃப் வேஸ் நாங்க நினைச்சது வந்து ஒரு ஒரு ஃபேமிலியோட ஒரு ஜேர்னி வழியா வந்து நம்ம இன்னொரு பெரிய பாப்புலேஷனை காட்டுவோம் இப்போ இருக்கிறவங்க ராணுவ வீரர்கள் எல்லாத்தோட லைஃப வந்து காட்டுவோம் அவங்களோட ஃபேமிலி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அதுவும் வந்து காத்துவாங்க ஏன்னா இப்ப நமக்கு நடுவில் இப்போ இது இன்னும் வெளியில போயிடுற மாலுக்கு போனா இல்லைன்னா ரோட்ல எங்கயாவது பஸ்ல போனா கூட அவங்க நமக்கு தான் இருக்காங்க அவங்க பண்ற சாதனை எல்லாம் வந்து ரொம்பவே பெருசு இது தெரியாது ஆனா இந்த மாதிரி வந்து நம்ம ஆன்லைன்ல நீங்க எல்லாம் வந்து பேசுறது இப்போ கேட்டு விட்டு வெளியில வரும்போது எல்லாம் அழுதுட்டு பேசுறாங்கல்ல இது பார்த்தா ரொம்ப மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்ட்டு இதெல்லாம் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விதத்துல வந்து ஒரு சந்தோஷம் கொடுக்குது அட்லீஸ்ட் எங்க ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு படம் அங்க வந்து வந்திருக்குன்ட்டு சோ அதுவே வந்து ஒரு பெரிய சக்சஸ் என்ன கேட்டா ஒரு ஆக்டரா வந்து நமக்கு நிறைய படம் வரலாம் நம்மளோட ப்ராவச காட்டுறதுக்கு இல்லைன்னா ஒரு நமக்கு ஏதாவது பெரிய படத்துல நம்ம இருக்கோம் இவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கு அதெல்லாம் சொல்றதுக்கு பட் வெரி ஃபியூ ஃபிலிம்ஸ் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் எங்க வந்து ஒரு சில ஒரு கம்யூனிட்டி ஆஃப் பீப்புள் பத்தி நம்ம பேசாம இருந்து அதை பத்தி ஒரு கரெக்டா அவ்வளவு ஆத்தென்டிக்கா காட்டுறதுங்க ஒரு விஷயம் அது மட்டும் இல்ல அவரு ஒரு டைம் டப்பிங் எல்லாம் வந்து அஸ் ஆக்டர் நமக்கு தெரியும் இருக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் எப்படின்ட்டு டப்பிங் ஸ்டூடியோல ஏசி போட்டிருப்பாங்க ஆஃப் பண்ணுவாங்க நமக்கு ஒரு குஷன் இருக்கும் நின்றுட்டு பேசுவோம் பிரேக் எடுப்போம் அங்க இந்த படத்துக்கு வந்து எனக்கு ரொம்பவே ரொம்பவே ஐம் ஆஸ்ட்ரக் பை வாட் ஹாப்பிங் அந்த காஷ்மீர்ல இருந்த கேரக்டர் எல்லாம் எப்படி எப்படி நடிக்க வச்சாங்கட்டு அது அவ்வளவு ஒரிஜினலா இருந்துச்சு அந்த அந்த பியூனரல் சீனா இருக்கட்டும் இல்லைன்னா அந்த அம்மா வந்து கீழே விழுந்து கதர்றதா இருக்கட்டும் அது அவ்வளவே புதுசா இருந்துச்சு எனக்கு பார்க்கும் போதே அப்போ அவர் ஒரு கிளிப் காட்டியிருந்தாங்க ஒரு வந்து நம்ம இருக்காது ஒரு குட்டி ரூம் ஐ திங்க் இவ்வளவு குட்டியா இருக்கும் அதுல ஏசி இல்ல ஃபேன்ல அப்புறம் வேர்த்து கொட்டிட்டு அவங்க எல்லாம் பண்றாங்க பேஷனேட்டா இருக்காங்க அங்க நம்ம யோசிக்கிறோம்ல இந்த மாதிரிதான் ஒரு வாழ்க்கை இருக்கா பட் அதை மீறி அங்க ஒரு கிராஃப்டுக்கு ஒரு ஆர்ட்ஸுக்கு வந்து அவங்க அவ்வளவு ஒரு தெரியல என்ன யோசிச்சாங்கன்ட்டு அந்த அளவுக்கு ஒரு அவங்க இப்போ பேஸ் இல்லாதாலும் இப்ப எனக்கு சாய்ப்புன்னு ஒரு பேருக்கு அங்கெல்லாம் வந்து அவங்க

ரெண்டு படம் பார்க்கும்போது வந்து சொல்லுவாங்க இது நல்லா இருக்கு இந்த சீன் நல்லா இருக்கு இந்த படம் பார்த்தோன்னா யாருமே வந்து பேசறதுக்கு இல்ல கட்டி பிடிச்சிட்டு தான் அழுதாங்க அதுவே ஒரு பெரிய ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து நான் ஒரு பார்ட்டா பிளே பண்ணதுக்கு வந்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அது இந்து மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பிளே பண்ணதுக்கு வந்து நான் ரொம்பவே ஐ திங்க் இட்ஸ் அ பிளஸிங் ஐ ஷுட் தேங்க் ராஜ்குமார் சார் அவர் கிட்ட அன்னைக்கே சொன்ன ரங்கூன் வழியா வந்து அவர் கௌதம் கார்த்திக் ஒரு கேரியர் சேஞ்சிங் ரோல் கொடுத்தாங்க இப்ப அமரன் வலியா சிவ கார்த்திக் என்ன ஒரு கேரியர் டிசைனிங் ரோல் கொடுத்துட்டாங்க எனக்கும் எப்போ அதுக்கு டெண்ட் போட் வைக்கிற உங்களுக்கு அந்த கேரியர் சேஞ்சிங் ரோல் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லி வச்சேன் சோ இட் வுட்ன்ட் ஹேப் બી மெட் ஆப்ஸிபிள் வித்அவுட் A டீம் like this size சர் சிவா அவருக்கே சொல்றேன்னா அவரு பாக்கறதுக்குதே அவர் சைலன்ட்டா இருந்துட்டு கொஞ்ச காமெடி எல்லாம் பண்ணிட்டேளா இட் வெரி நைஸ் அவர் வந்து புது புதுசா ஒரு ரோகுலாம் எடுத்து பண்றது ஒரு ரொம்பவே தெரிஞ்ச ஒரு ரூட் இல்லாமல் ஒரு ஒரு ரோல் வந்து ரொம்ப அவரோடலாம் பார்த்து டிசைன் பண்ற மாதிரி எடுக்கிறது வந்து இட்ஸ் வெரி நைஸ் அண்ட் என்ஜியரிங் டு வாட்ச் க்ளோஸ் பை அண்ட் ஜி பிரகாஷ் சார் கலை அண்ட் சார் எல்லாத்துக்கும் வந்து கைரா ஜுரேஷன் அதர் டீம் தட் எவ்ரிபேட் இட் டூ அப்ரிஷியேட்டட் ஏன்னா யாரை கூப்பிட்டு வாழ்த்துனா கூட அவங்கள சொல்றது டீம் மொத்தத்துக்கும் சொல்லுங்க ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் அவ்வளவு நல்லா வந்து அவங்களோட வேலையை கரெக்டா பாத்துருக்காங்க அது தெரியுது ஸ்கிரீன்ல இருந்து ஸோ வெரி வெரி ஹாப்பி அண்ட் மோர் ஓவர் ஆர்கேஎஃப்ஐ கமல் சார் மகேந்திரன் சார் ஏன்னா இதை வந்து அவங்க மவுண்ட் பண்ண விதம் ரொம்பவே முக்கியம் ஏன்னா இது ஈஸி இது கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி இது இது இல்லைன்னா லவ் ஸ்டோரி அது இல்லாம கரெக்டான போய் அங்க நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் ஆர்மி ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாம் காட்டணும் அவங்க காட்டி அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னு பாத்துட்டோம் அதுக்கப்புறம் ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்லயும் வந்து கபிலன் அவங்க எல்லாம் இருக்காங்க இல்ல சோ எவ்ரிவேர் டே வாட் வாஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் தி フィルム டு கோ ரீச் தி ஆடியன்ஸ் இன் தி রাইட் வே இல்லனா சம்டைம்ஸ் நம்ம வேற ஒரு படத்தை எதிர்பார்த்துட்டு வந்து வேற ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஜோக் தெரியும் சோ இட் வாஸ் டன் சோ பியூட்டிஃபுல்லி அண்ட் கரெக்ட்டா மவுண்ட் பண்ணி எடுத்து போய் ஆடியன்ஸ் கிட்ட சேரிறதுக்கு ஐ ஹேப் டு தேங்க் ஏகே اف ஐ மகேந்திரன் சார் கமல் சார் அண்ட் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி 땡큐 so much 땡큐 땡큐